வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உலர்த்தும் பணி விவசாயிகள், பூச்சி விரட்டி அடிக்கும் விவசாயிகள், தண்ணீரை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் மற்றும் உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகள், பிற பணிகள், பொது பணிகள் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜனவரி 6 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சியானது இலங்கையின் தென் கிழக்கு பகுதியை அடைந்து பிறகு இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக குமரி கடற்பகுதியை நோக்கி வரக்கூடிய பொங்கல் தினத்திற்கு முன்பு நகர இருக்கிற காரணத்தினாலே 9ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கு, அதாவது வியாழக்கிழமை, வரும் வியாழக்கிழமை டெல்டா மாவட்டங்களுக்கு தூறல் சாரல் மழைப்பொழிவை தொடக்கும். 10ஆம் தேதி, அதாவது ஜனவரி 10, ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கி 11, 12 தேதிகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய 3 தினங்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து, குறிப்பாக டெல்டாவின் கடலோரம், தென்கடலோரம் நல்லது ஒரு மழைப்பொழிவை, அதிலும் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதி மற்றும் தூத்துக்குடி பகுதிக்கு நல்லதொரு மழைப்பொழிவை கொடுத்து, வடகடலோரத்திற்கும் மிதமான மழைப்பொழிவை கொடுத்து வரக்கூடிய 10, 11, 12 மழை வரக்கூடிய 13ஆம் தேதி இடைவெளி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அறுவடை விவசாயிகள், அதாவது 10, 11, 12 தேதிகளிலே வானிலை அறியாமல் பனி பொழிகிறதே, இந்த பனி பொழிந்து கொண்டுதான் இருக்கும். இப்படிப்பட்ட இடைவெளி வானிலை, மழையில்லாத வானிலை தொடர்ந்து இருக்கும் என்று கற்பனை செய்து கொண்டு 10, 11, 12 தேதிகளிலே அறுவடை செய்து கொள்ளலாம் என்று நினைத்து அறுவடைக்கு நாள் குறித்திருக்கூடிய விவசாயிகளுக்கு தெரியப்படுத்துங்கள். 9ஆம் தேதியிலிருந்து 10, 11, 12 தேதிகளிலே மழை இருக்கிறது என்பதை. ஒருவேளை அது அனைவருக்கும் பெய்யாமல் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்து இடைவெளியும் கொடுக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள் ஒரு சிலருக்கு. ஆனால் அனைவருக்கும் குழப்பமான வானிலையும், அனைவருக்கும் தூறல் சாரல் வானிலையும், அனைவருக்கும் மழைப்பொழிவு கொடுத்தாலும் சிலருக்கு சிறிது நேரம் கொடுத்து விட்டு போகும், சிலருக்கு சில மணி நேரம் கொடுக்கும், சிலருக்கு சில மணி நேரங்களில் கொஞ்சம் கூடுதலாக சில இடங்களில் அரை நாள் கூட சில இடங்களில் கொடுத்திருக்கிறது. கடந்த 30, 31ஆம் தேதி மழைப்பொழிவு திருவண்ணாமலை மாவட்டத்தில் நீண்ட நேரம் என்று மழைப்பொழிவை கொடுத்தது.
திருவண்ணாமலை மட்டுமல்ல, கடலூருக்கு வடக்கே கொஞ்சம் கூடுதல் நேரம் மழைப்பொழிவை கொடுத்தது. உடுமலைப்பேட்டையில் 4 சென்டிமீட்டர், அதன் சுற்றுவட்டார உடுமலைப்பேட்டை தெற்கு மற்றும் பகுதி சுற்றுவட்டார பகுதிகளிலே நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. அதே போல தென் மாவட்டங்களில் நாலுமுக்கு ஊத்துல 18 சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்தது. 3 நாளுமே 3 நாளும் 15 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை கொடுத்தது. டெல்டா மாவட்டங்களிலே 10 சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவை கொடுத்தது. இந்த நிகழ்வும் அதுபோல்தான் மழைப்பொழிவை கொடுக்கும். அதை விட கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவு கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆக அறுவடைக்கு நாள் குறித்திருக்கக்கூடிய விவசாயிகள் 10, 11, 12 தேதிகளிலே மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு 9ஆம் தேதியே குழப்பம் தொடங்கிவிடும். 9ஆம் தேதிக்கு முன் உங்கள் வைக்கோல் மற்றும் தீவனத்தை பத்திரப்படுத்துவதற்கு ஏற்ற வகையில் அதற்கு முன் முதிர்ந்த நெல் தானியங்களை அறுவடை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இதேதான் உப்பள பணியாளர்களுக்கும் இதேதான் எல்லோருக்குமே. அதாவது பூச்சி விரட்டி அடிப்பவர்கள் 8ஆம் தேதி வரை அடிக்கலாம். 8ஆம் தேதி தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் பரவலாக அல்ல, ஓரிரு இடங்கள்ல. நீங்கள் அவ்வளவு நாள் கடத்த வேண்டாம். இன்றோ நாளையோ உங்களுடைய பூச்சி விரட்டி அடிக்கும் பணி, உலர்த்தும் பணியெல்லாம் முடித்து விடுங்கள். அதே போல பொங்கலுக்கு போகி பண்டிகை என்று சுத்தம் செய்பவர்கள், கழுவி உலர்த்துபவர்கள் கண்டிப்பாக போகி பண்டிகை 13ஆம் தேதி மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. அனைவருக்கும் இல்லாவிட்டாலும் ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை இருக்கும். அந்த நனைக்கும் மழை பெருதூறலாக இருக்கும், வேகமாக ஓடக்கூடிய மேகமாக இருக்கும். அந்த மேகம் பெருந்தூறலை கொடுத்துவிட்டு திடீரென்று ஒரு நனைக்கும் மழை பொழிவை கொடுத்துவிட்டு ஆன் அண்ட் ஆஃப் முறையில் சுவிட்ச் போட்டது போல டக்குன்னு ஒரு மழை டக்குன்னு நின்னுடும். அப்படிப்பட்ட ஒரு மழைப்பொழிவு வர இருக்கிறது 13, 14. இதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உலர்த்தும் விவசாயிகள், கட்டிட பணிகள், பிற பணிகள், பொதுப்பணிகள் எல்லோருக்குமே அதே தான். வரக்கூடிய 9ஆம் தேதி டெல்டாவில் தூறல் சாரல் மழை, 10, 11, 12 அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழை. இதை நினைவில் கொண்டு கட்டிட பணிகள், அதாவது சிமெண்ட் பூச்சி செய்பவர்கள், வண்ணம் தீட்டுபவர்கள் போன்றவர்கள்லாம் 7ஆம் தேதி 8ஆம் தேதிக்குள் நீங்கள் முழுமையாக முடித்திடுங்கள். வெளிப்பூச்சி, வெளிச்சுற்று, வெளிப்பகுதியில் உள்ள வண்ண பூசல் போன்ற பணிகள்லாம். அதே போல செங்கல் சூளை பணிகளுக்கும் சரி 8ஆம் தேதியுடன் முடித்து விடுங்கள். 9ஆம் தேதியிலிருந்து மழைக்கு சாதகம், 10லிருந்து கூடுதல் பரப்பில் சாதகம், ஒதுக்கி ஒதுக்கி 10, 11, 12 மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். போகி பண்டிகை அன்றைக்கும் தூறல் சாரல் குழப்பமான வானிலை, பொங்கல் மாட்டு பொங்கல் அன்றைக்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. கண்டிப்பாக டெல்டா வடகடலோரம் தென் மாவட்டங்களுக்கெல்லாம் மாட்டு பொங்கல் அன்றும் மழை இருக்கிறது, அடுத்த நாளும் மழை இருக்கிறது. ஆனால் நாள் முழுவதும் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை அல்ல. சில இடங்களிலே சில மணி நேரம் பெய்யும், சில இடங்களிலே சில நிமிடங்கள் பெய்யும், சில இடங்களிலே தூறல் சாரல் கொடுத்து விட்டு போய்விடும். இப்படிப்பட்ட மழைதான், ஒதுக்கி ஒதுக்கி மழைதான் தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழை அல்ல, ஓடும் மேக மழை. நீடித்து நின்று சில இடங்கள் பெய்தாலும் ஓரிரு மணி நேரம் பெய்து விட்டு விலகும் மழை தான் பொங்கல் மாட்டு பொங்கலிலும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தது காணும் பொங்கல் அன்றைக்கும் மழை வாய்ப்பு, குழப்பமான வானிலை இருக்கலாம். ஆனால் 17, 18ஆம் தேதி கண்டிப்பாக மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. குழப்பம் வானிலை இருக்கும், மேகமூட்டம் இருக்கும். ஆனால் மழையாக பொழியாவிட்டாலும் நிகழ்வு நெருங்கி கொண்டிருக்கும், நிகழ்வு குழப்பி கொண்டிருக்கும். 18, 19, 20, 21, 22 தேதிகளிலே அடுத்த நிகழ்வு நேரடியாக தமிழகம் ஊடாக செயலிழந்து வளிமண்டலம் வழியாக காற்று சுழற்சியாகவோ அல்லது தமிழ்நாடு ஊடாக ஒரு தாழ்வு பகுதியாகவோ மேற்கு நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே மழைப்பொழிவு இந்த மாதம் 18லிருந்து 22ஆம் தேதி வரை கொஞ்சம் கூடுதலாகவே தெரிகிறது. ஆக மழைப்பொழிவு என்பது பாதிக்கும் மழைப்பொழிவு அல்ல, ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி அனைவருக்கும் கொடுக்கும் மழை. ஒரு நாள் இல்லாவிட்டாலும் அடுத்த நாள் கொடுக்கும் மழை, ஒரு சுற்றில் இல்லாவிட்டால் அடுத்த சுற்றில் கொடுக்கும் மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு ஒற்றை குளிர் மட்டுமே இருந்து கொண்டிருக்கிற நிலையில பகலிலே வெயிலும் இரவிலே அதிகாலையிலே குளிரையும் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த வானிலை என்பது மாறி குளிர் அதிகாலை நள்ளிரவில் கொடுத்து பொழுது விடிந்ததும் வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் அதிகாலை நேரத்தில் கடலோர மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு மாவட்டங்களில் உள் மாவட்டங்களில் மாலை இரவிலே மழைப்பொழிவு கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக 9ஆம் தேதிக்கு மேல் முற்றிலுமாக மாறி அமையும் வானிலை, 10ஆம் தேதியிலிருந்து மழை வானிலை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி 13, 14, 15 தேதிகளிலும் மழை இருக்கிறது. பொங்கல் மாட்டுப் பொங்கலிலும் மழை வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், பொங்கலுக்கு பிறகு வலிமையான நிகழ்வு நிறைய மழைப்பொழிவை தருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும், ஆனால் எங்கும் பாதிக்காத மழைப்பொழிவாக அறுவடைக்கு இடையூறு கொடுக்கும் மழைப்பொழிவாக அமையும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட வானிலை தான் பிப்ரவரி மாதத்திலையும், அதாவது ஜனவரி மாத இறுதி நாட்களிலும், அதாவது குடியரசு தினம் அதற்கு பிறகு உள்ள நாட்களிலும், அதே போல பிப்ரவரி முன் 15 தேதிகளிலும் இருக்கும். அதே போல் பிப்ரவரி 15 தேதி தான் இறுதி என்றால் சொல்வதற்கு இல்லை. அதற்கு பிறகும் பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மேயிலையும் நிகழ்வுகள் இருக்கிறது. நல்லதொரு மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21க்கு நிலநடுக்கோட்டுக்கு வந்ததும் நிகழ்வுகள் வலுவாக அமைவதற்கு ஏப்ரல் மேயில தமிழ்நாடு வந்து நிகழ்வுகள் மழைப்பொழிவை கொடுப்பதற்கும் சாதகம் இருக்கிறது. இவையெல்லாம் நினைவில் கொண்டு உப்பள பணிகள், செங்கல் சூளை பணிகளை செய்ய வேண்டும். ஆனால் ஒட்டுமொத்த, அதாவது நாள் முழுவதும் மாதம் முழுவதும் மழையும் பெய்து விடாது. அதே நேரத்தில் மாதம் முழுவதும் வெயிலும் அடித்து விடாது. வெயிலும் பனியும் குளிரும் மழையும் கலந்த வானிலையாகத்தான் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன்.
மார்ச், ஏப்ரல், மேல வெயிலும் இருக்கும். அது சராசரிக்கு குறைவாகவோ சராசரியாகவோ இருக்கும். ஆனால் சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது March, April, May. April, May கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழை இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். நாள் முழுவதும் மாதம் முழுவதும் அல்ல. நிகழ்வு வரும்பொழுது 4 நாள் மழை, நிகழ்விற்கு 4 நாள் மழை என்பதை 2 நிகழ்வுகள் அப்படி இருக்கிறது என்பதையும் நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும், இடைவெளி அறிந்து பிற பணிகள் செய்திடவும், திட்டமிட்ட பணி செய்திட வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.